Madurai மாவட்டம் வடக்கம்பட்டி கிராமத்தில் உள்ள முனியாண்டி கோவில் திருவிழாவில் ஐம்பதாயிரம் பேருக்கு பிரியாணி பிரசாதமாக வழங்கப்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், Madurai மாவட்டம் வடக்கம்பட்டியில் உள்ள முனியாண்டி கோவிலில் திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு அங்கு பிரியாணி என்பது பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சூர்யா. Madurai மாவட்டம் கள்ளிக்குடி வட்டம் வடக்கம்பட்டி கிராமத்தில் சுமார் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த முனியாண்டி திருக்கோயில் உள்ளது. இந்த திருக்கோயிலில் தமிழகத்தில் உள்ள அனைத்து முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் உரிமையாளர்களுக்கு குலதெய்வமாக வழிபடப்படுகிறது. இந்த திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தில் இரண்டாவது வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் மூன்று நாட்கள் மக்கள் விரதம் இருந்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். தங்கள் நேர்த்திக்கடன் நிறைவேற்றிய சூழலில் ஒவ்வொரு மக்களும் ஆடு, கோழி ஆகியவற்றை நேர்த்திக்கடனாக இந்த முனியாண்டி கோயிலுக்கு வழங்கப்படுகிறது. இந்த ஆடு, கோழி இரண்டையும் மொத்தமாக பிரியாணியாக சமைத்து சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கும் இந்த பிரியாணிகள் வந்து பிரசாதமாக மக்களுக்கு வழங்கப்படுகிறது. கள்ளிக்குடி வட்டம் வடக்கம்பட்டி கிராமத்தில் உள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இங்கு இரவு முழுவதும் வந்து, அதாவது தங்கள் நேர்த்திக்கடன் நிறைவேற்றிருந்து சுவாமிக்கு மாலை அணிவித்தும் இரவிலேயே தங்கள் பூஜையை நடத்தி இரவிலேயே ஆடு அனைத்தையும் வெட்டி பிரியாணியாக மொத்தமாக சமைத்து இதில் வரும் கிராம மக்கள் அனைவருக்குமே பிரசா பிரியாணி பிரசாதம் வழங்கப்படும். இந்த பிரியாணி பிரசாதத்தில் சுமார் இருநூறு ஆடு மற்றும் முன்னூறு கோழிகள், ஆயிரம் கிலோ கோழியும் இரண்டாயிரம் அரிசியும் இரண்டாயிரம் கிலோ அரிசியும் பிரியாணி பிரசாதமாக முழுவதுமாக அண்டா அண்டாவாக சமைக்கப்பட்டு ஊர் மக்கள், கிராம மக்கள், வெளியூரிலிருந்து வரக்கூடிய மக்கள், இங்கு வந்து சென்னை மற்ற மாநிலங்களிலிருந்து வந்து வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பிரசாதமானது மருந்தாகவே மக்கள் வாங்கி உணவாக உட்கொள்கின்றனர். மேலும் தங்கள் வேண்டுதல் நிறைவேற்றின மன மகிழ்ச்சியுடன் செல்கின்றனர். இந்த பிரியாணி சமைப்பதால் கிராமம் முழுவதுமே பிரியாணி மனம் மிக மிகவும் கம கமகமென மணக்கிறது. சூர்யா.
Madurai மாவட்டம் வடக்கம்பட்டியில் உள்ள முனியாண்டி கோவிலில் திருவிழா விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகை தந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தடபுடலான அசைவ விருந்தும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. விவரங்களை வழங்கியதற்காக நன்றி செந்தில்குமார்.